பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக இன்றைய தினம் தகவல்கள் வெளியாகி இருந்தது. அவர் கைது செய்யப்படவில்லை, அவர் சரணடைந்தது குறிப்பிடத்தக்கது. கோட்டை கொழும்பு கோட்டை நீதவான் போலீசாரிடம் அவர் சரணடைந்ததை அடுத்து கோட்டை நீதிமன்றத்தில் அவர் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து கோட்டை நீதவான் அவருக்கு பிணையில் செல்வதற்காக அனுமதி வழங்கியிருக்கிறார். இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அண்மை காலங்களில் அவர் நிறைய சர்ச்சைகளில் சிக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலிகாமம் பிரதேச சபை உறுப்பினர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த பெண் உறுப்பினர்களை தரக்குறைவாக பேசிய ஒரு காணொலியும் வெளியாகி இருந்தது. அது மட்டுமில்லாமல் போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை, இன்னும் சமூக ஊடகங்களில் அரசியல் விமர்சகர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை, ஊடகவியலாளர்களை தரக்குறைவாக பேசியமை, இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தன்னிலை மறந்து இருக்கிறார் என்பது போலத்தான் தெரிகிறது. இது ஒரு காணொலியும் இந்த நான் இந்த காணொலியோடு ஒரு சிறிய காணொலியையும் இணைத்திருக்கிறேன். இது பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசியது. இப்பொழுது பேரிடர் காலத்தில் எவ்வளவு பிரச்சனை நாட்டில் நிலவுகின்ற இந்த சூழ்நிலையில் அவர் பேசியிருப்பது ஒரு சாப்பாட்டு பிரச்சனைக்காக பேசியிருக்கிறார். தனக்கு பாராளுமன்றத்தில் சரிவர சாப்பாடு கிடைக்கவில்லை என்பதும் அதுபோல் ஒரு கா பேசி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஒரு காணொலி வெளியாகி அவரை மேலும் கோமாளியாக சித்தரித்து கொண்டிருக்கிறது. அதற்கு அவரே தான் காரணம். சமூக வலைத்தளங்களில் அவர் போடுகின்ற காணொளிகள், அது மட்டுமில்லாமல் அவருடைய நடவடிக்கை, இவ்வாறு தான் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறார்களா என்பதான ஒரு தோரணை தோன்றுகிறது. மக்கள் அவருக்கு வாக்களித்து பாராளுமன்றம் அனுப்பி வைத்திருக்கிறது. மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர் பாராளுமன்றம் சென்றிருப்பது மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக. அதை விட்டுவிட்டு அவர் தன் சொந்த பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுவும் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு வைத்தியர் இவ்வாறு நடந்து கொள்வது கொஞ்சம் கவலைக்குரியது. இனிமேலும் எங்களுடைய தமிழ் மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் அல்லது ஏதாவது ஒரு தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கும் போது யாரை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறீர்கள் என்பதை சற்று கவனித்து வாக்களிக்கவும். இந்த மாதிரியான கோமாளிகளை நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பும் பொழுது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களித்த அந்த மக்களும் கோமாளிகளாகவே பார்க்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
Administration of the chamber. Madam, මේ කැන්ටිමට කණ්ඩ ගියා රතුබත්තුයි මේ හොදියුයි මේවා විතරයි තියෙන්නේ, වෙන මොකුත් කන්න නෑ පාර්ලිමේන්තුව ඇතුලේ. මොන මගුල් පාර්ලිමේන්තුව මේක? මේ දෙකමාරට කණ්ඩ ගියා කෑම නෑ පාර්ලිමේන්තුවේ.
හරි, ඒක කතානායකතුමාට කියලා අවධානය යොමු කරවන්න.
කතානායකතුමා කියලා කෑම හදාගන්න. Thank you.
ඔබතුමා කතා කර.